ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிம்பிளான ஸ்டைலில் சீக்கிரமாக ஒரு பத்தே பத்து நிமிஷத்தில் பேச்சுலர் ஸ்டைலில் சிக்கன் gravy எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தர போகிறேங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு மல்லித்தழை, கருவேப்பிலை போடுறதுன்னா போட்டுக்கலாம், நான் போடலைங்க. கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரிங்களா? நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துக்கோங்கப்பா. கொஞ்சமாக கடுகுங்க. நான் அதிகமாக கடுகு சேர்த்துக்க மாட்டேன், அதனால் கொஞ்சம் போட்டிருக்கேன். கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிளறி விடுங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிருச்சுங்க. இதில் நான் இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு சேர்த்து போகிறேங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு தட்டி போடுறதுனால போட்டுக்கலாம். நான் இதில் ரெடிமேட் இஞ்சி பூண்டே வாங்கி போட்டேன் பேஸ்ட்டுங்க. இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போக வணங்கட்டுங்க. இது கூட நான் எடுத்து வச்ச மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி, இப்போ இதையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் இதில் ஆஃப் கேஜி சிக்கன் நல்லா வாங்கி சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த சிக்கன் எடுத்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா இதையும் ஒரு நல்லா வணக்கி வணக்கி விட்டுருங்க. இதில் லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் இது கூட நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த தண்ணி எல்லாம் சுண்டுற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வணக்கி விடணுங்க. பச்சை வாசம் போகணும் ஃபுல்லாக நல்லா. மஞ்சத்தூள் போடுறது அந்த பச்சை வாசம் ஃபுல்லாக போகிறக்காக தான் போடுறது. பாருங்க, இப்போ இது நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் கொதிச்சு வந்துருச்சுங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க. இப்போ இதில் சேர்த்துக்க வேண்டிய பொடியெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க, சரிங்களா?
இங்கே பாருங்க, நான் இதில் சேர்த்துக்க வேண்டிய பொடி ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூளுங்க, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இன்னொரு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், மட்டன் மசாலா தூள் ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இது நல்லா நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நான் இது கூட கொஞ்சோண்டு புளிச்ச தயிர் கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நல்லா வணங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம சிக்கன் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் ஆஃப் கேஜிக்கு ஒரு செம்பில் பெரிய செம்பு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நம்ம குக்கர் போட்டு அப்படியே மூடி வச்சிடறோம். அவ்வளோதான். ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு இறக்கிடலாம். சரிங்களா? இப்போ விசில் வந்துச்சுங்க, இறக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், chicken gravy. இது gravy மாதிரி சாப்பிட்டுக்கலாம், குழம்பு மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இதுவே கொஞ்சம் நல்லா மறுபடியும் அடுப்பில் வச்சு சுண்ட விட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக gravy மாதிரி. நான் கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருக்கேன், சாப்பாடு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு வேண்டிங்க. அவ்வளோதான். இதில் மல்லித்தழை தூணிங்கன்னா முடிஞ்சதுப்பா. சரிங்களா? ஈஸியான சுவையான chicken gravy தயார். இனி இதை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணி கொஞ்சம் நல்லா இந்த குழம்பு சுண்டுற அளவுக்கு விட்டுட்டிங்கன்னா gravy ரெடி. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களாப்பா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக பத்தே பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இந்த gravy. சரிங்களா? Okay, bye friends, thank you.